இன்று நாம் கேட்கவிருப்பது திருக்குரானின் இதயமாக கருதப்படும் அற்புதமான ஒரு அத்தியாயம். அதுதான் சூரத்துல் யாசின். திருக்குரானின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயமாக திகழும் இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மக்கா காலத்தில் அருளப்பட்டது. யாசின் என்றால் என்ன? யாசின் என்பது முகத்தாத்து ஹ்ரூஃப் எனப்படும் ரகசிய எழுத்துக்களில் ஒன்று. அதன் முழு அர்த்தம் நமக்கு தெளிவாக இல்லை. ஆனால் அது மிகப்பெரிய அர்த்தம் கொண்டது என்பது நமக்கு தெரியும். ஆனால் சில இஸ்லாமிய அறிஞர்கள் யா சீன் என்பது மனிதனே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அன்போடு அழைக்கும் அழைப்பு என கூறுகிறார்கள். இதை பெரும் முயற்சி செய்து முழுமையாக தமிழில் தயார் செய்யப்பட்டுள்ளது. முழுமையாக கேட்டு அதிக நன்மை அடையுங்கள். இதில் மொத்தம் எண்பத்து மூன்று வசனங்கள் உள்ளன. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஒன்று, யாசீன். இரண்டு, ஞானம் நிரம்பிய இக்குரான் மீது சத்தியமாக. மூன்று, நிச்சயமாக நீர் நம் தூதர்களில் உள்ளவராவீர். நான்கு, நேரான பாதை மீது இருக்கின்றீர். ஐந்து, இது யாவரையும் மிகைத்தோன் கிருபையுடையவனால் இறக்கி அருளப்பட்டதாகும். ஆறு, எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கப்படாமையினால் இவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ இத்தகைய அவர்களை நீர் எச்சரிப்பதற்காக. ஏழு, இவர்களில் பெரும்பாலோர் மீது இவர்களுக்கு வரவிருக்கும் வேதனை பற்றிய வாக்கு நிச்சயமாக உண்மையாகிவிட்டது. ஆகவே இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். எட்டு, நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்துக்களில் மோவாய் கட்டைகள் வரையில் அரிகண்டங்களை போட்டிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் குனிய முடியாதவாறு தலை நிமிர்ந்து விட்டனர். ஒன்பது, இன்னும் நாம் அவர்களுக்கு முன்னே ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னே ஒரு தடுப்பையும் ஏற்படுத்தியிருந்தோம். இவ்வாறாக அவர்கள் மூடிவிட்டோம். ஆகையால் அவர்கள் பார்க்க முடியாது. பத்து, இன்னும் அவர்களை நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமேதான். அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். பதினொன்று, நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதெல்லாம் உபதேசத்தை பின்பற்றி யார் மறைவாகவும் அர்-ரஹ்மானுக்கு அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களைத்தான். அத்தகைய அவருக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் உண்டென்று நன்மாராயம் கூறுவீராக. பன்னிரண்டு, நிச்சயமாக மரணமடைந்தவர்களை நாமே உயிர்ப்பிக்கிறோம் அன்றியும் நன்மை தீமைகளில் அவர்கள் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டு சென்றதையும் நாம் எழுதுகிறோம். எல்லாவற்றையும் நாம் ஒரு விளக்கமான ஏட்டில் பதிந்தே வைத்துள்ளோம். முப்பத்தி பதிமூன்று, நபியே, நம் தூதர்கள் ஒரு ஊர்வாசிகளிடம் வந்த போது நிகழ்ந்த இதை அவர்களுக்கு உதாரணமாக சொல்வீராக. பதினான்கு, நாம் அவர்களிடம் தூதர்கள் இருவரை அனுப்பிய போது அவ்விருவரையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள். ஆகவே அவர்களை மூன்றாவது தூதரை கொண்டு வலுப்படுத்தினோம். ஆகவே நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஆவோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கு அம்மக்கள், நீங்களும் எங்களைப் போன்ற மனிதர்களே அன்றி வேறல்லர். அர் ரஹ்மான் உங்களுக்கு எதனையும் இறக்கி வைக்கவில்லை. நீங்கள் பொய்யே கூறுகிறீர்களே அன்றி வேறில்லை என்று கூறினார்கள். பதினாறு. இதற்கு அவர்கள், நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்டுள்ளவர்கள் என்பதை எங்கள் இறைவன் நன்கறிவான் என்று கூறினர். பதினேழு. இன்னும் எங்கள் கடமை இறைவனின் தூது செய்தியை விளக்கமாக எடுத்துச் சொல்வதை தவிர வேறில்லை என்றும் கூறினார். பதினெட்டு. அதற்கு அம்மக்கள் கூறினார்கள், நிச்சயமாக நாங்கள் உங்களை துர்ச்சகுணமாகவே கருதுகின்றோம். நீங்கள் இதிலிருந்து விலகிக் கொள்ளாவிட்டால் உங்களை திட்டமாக கல்லால் அடிப்போம். மேலும் எம்மிடமிருந்து உங்களை நோவினை செய்யும் வேதனையும் பிடித்துக் கொள்ளும். பத்தொன்பது. அதற்கு தூது அனுப்பப்பட்டவர்கள் கூறினார்கள், உங்கள் துர்ச்சகுணம் உங்களிடத்தில் தான் இருக்கிறது. உங்களுக்கு நற்போதனை செய்வதையா துர்ச்சகுணமாக கருதுகிறீர்கள்? அப்படி அல்ல, நீங்கள் வரம்பு மீறிய சமூகத்தாராகவே இருக்கிறீர்கள். இருபது. அப்பொழுது ஒரு மனிதர் அப்பட்டணத்தின் கடைக்கோடியிலிருந்து விரைந்து வந்து அவர்களிடம், என் சமூகத்தவரே, நீங்கள் இத்தூதர்களை பின்பற்றுங்கள் என்று கூறினார். இருபத்தி ஒன்று. உங்களிடம் ஒரு கூலியும் கேட்காத இவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னும் இவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்றும் அவர் கூறினார். இருபத்தி இரண்டு. அன்றியும் என்னை படைத்தவனை நான் வணங்காமல் இருப்பதற்கு எனக்கு என்ன காரணம் இருக்கிறது? அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். இருபத்து மூன்று. அவனை அன்றி வேறு நாயனை நான் எடுத்துக்கொள்வேனா? அர் ரஹ்மான் எனக்கு ஏதேனும் கெடுதியை கொண்டு நாடினால் இவற்றின் சிபாரிசு ஒரு பயனும் எனக்கு அளிக்காது. இவை என்னை விடுவிக்கவும் முடியாது. இருபத்து நான்கு. எனவே நான் அவன் ஒருவனையே வணங்காவிட்டால் அப்போது நான் நிச்சயமாக வெளிப்படையான வழிகேட்டில் இருப்பேன். இருபத்தைந்து. உங்கள் இறைவன் மீதே நிச்சயமாக நான் ஈமான் கொண்டிருக்கின்றேன். ஆகவே நீங்கள் எனக்கு செவி சாயுங்கள். இருபத்தி ஆறு. ஆனால் செவி சாய்க்காது அவரை கொன்றுவிட்டனர். நீர் சுவர்க்கத்தில் பிரவேசிப்பீராக என்று அவரிடம் கூறப்பட்டது. என்னுடைய சமூகத்தார் அறிந்து கொள்ள வேண்டுமே என்று கூறினார். இருபத்தேழு. என்னுடைய இறைவன் எனக்கு மன்னிப்பளித்து கண்ணியமானவர்களில் நின்றும் அவன் என்னை ஆக்கிவிட்டான் என்பதை. இருபத்தி எட்டு தவிர நாம் அவருக்கு பின்னால் அவருடைய சமூகத்தார் மீது வானத்திலிருந்து எந்த சேனையையும் அவர்களை அழிப்பதற்காக இறக்கி வைக்கவில்லை. அப்படி இறக்கி வைப்பவராகவும் நாம் இல்லை. இருபத்தொன்பதாவது ஒரே ஒரு பேரொளி, அவ்வளவுதான். அவர்கள் சாம்பலாயினர். முப்பது. அந்தோ அடியார்கள் மீது கைச்சேதமே. அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவரை அவர்கள் பரிகாசம் செய்யாதிருந்ததில்லை. முப்பத்தி ஒன்று. அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இவர்களிடம் திரும்பி வரவே மாட்டார்கள் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? முப்பத்தி இரண்டாவது. மேலும் அவர்கள் யாவரும் ஒன்று திரட்டப்பட்டு விசாரணைக்கு நம்மிடமே கொண்டு வரப்படுவர். முப்பத்து மூன்று. அன்றியும் இறந்து தரிசாக கிடக்கும் பூமி அவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும். பின்னர் மழையினால் அதனை நாமே உயிர்ப்பித்து அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகின்றோம். அதிலிருந்துதான் இவர்கள் உண்கிறார்கள். முப்பத்தி நான்கு.
மேலும் அதில் நாம் பேரீத்த மரங்களினாலும் திராட்டசை கொடிகளினாலும் தோட்டங்களை உண்டாக்குகிறோம். இன்னும் அதில் நீரூற்றுக்களை பீரிட்டு ஓடச் செய்கின்றோம். முப்பத்தி ஐந்து. அதன் பழ வகைகளை அவர்கள் உண்பதற்காக. ஆனால் அவர்களுடைய கைகள் இதை உண்டாக்கவில்லை. ஆகவே அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? முப்பத்தி ஆறு. பூமி முளைப்பிக்கின்ற புற்பூண்டுகள் எல்லாவற்றையும் மனிதர்களாகிய இவர்களையும் இவர்கள் அறியாதவற்றையும் ஜோடி ஜோடியாக படைத்தானே, அவன் மிகவும் தூய்மையானவன். முப்பத்தி ஏழு. இரவும் இவர்களுக்கோர் அத்தாட்சியாகும். அதிலிருந்து பகலை கழற்றி விடுகிறோம். அதனால் இவர்கள் ஆழ்ந்த இருளில் ஆகிவிடுகிறார்கள். முப்பத்தி எட்டு. இன்னும் அவர்களுக்கு அத்தாட்சி, சூரியன் தன் வரையறைக்குள் அது சென்று கொண்டிருக்கிறது. இது யாவரையும் மிகைத்தோனும் யாவற்றையும் நன்கறிந்தோனும் ஆகிய இறைவன் விதித்ததாகும். முப்பத்தி ஒன்பது. இன்னும் உலர்ந்த வளைந்த பழைய பேரீத்த மட்டையை போலாகும் வரையில் சந்திரனுக்கு நாம் பல மன்சில்களை தங்குமிடங்களை ஏற்படுத்தி இருக்கின்றோம். நாற்பதாவது. சூரியன் சந்திரனை நெருங்கி பிடிக்க முடியாது. இரவு பகலை முந்த முடியாது. இவ்வாறே எல்லாம் தம் வட்டவரைக்குள் நீந்திச் செல்கின்றன. நாற்பத்து ஒன்று. இன்னும் அவர்களுக்கு ஒரு அத்தாட்சி, நாம் நிச்சயமாக அவர்களுடைய சந்ததிகளை நிரப்பப்பட்ட கப்பலில் ஏற்றிச் செல்வதில் உள்ளது. நாற்பத்தி இரண்டு. இன்னும் அவர்கள் ஏறிச் செல்வதற்காக அதை போன்ற பல்வேறு கலங்களை நாம் அவர்களுக்காக படைத்திருக்கின்றோம். நாற்பத்தி மூன்று. அன்றியும் நாம் நாடினால் அவர்களை மூழ்கடித்து விடுவோம். அப்பொழுது அவர்களை காப்பாற்றுவோர் எவரும் இருக்க மாட்டார். மேலும் அவர்கள் விடுவிக்கப்படவும் மாட்டார்கள். நாற்பத்து நான்காம். நம்முடைய கருணையினால் சிறிது காலம் அவர்கள் சுகிப்பதற்காக விட்டு வைக்கப்பட்டார்கள். நாற்பத்தி ஐந்து. இன்னும் நீங்கள் கிருபை செய்ய பெறும் பொருட்டு உங்களுக்கு முன் இருப்பதையும் உங்களுக்கு பின் இருப்பதையும் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டாலும். நாற்பத்தி ஆறாவது. அவர்களுடைய இறைவனின் அத்தாட்சிகளில் எந்த ஓர் அத்தாட்சி அவர்களிடம் வந்தாலும் அதனை அவர்கள் புறக்கணிக்காமல் இருப்பதில்லை. நாற்பத்தி ஏழு. அல்லாஹ் உங்களுக்கு அளித்திருப்பவற்றிலிருந்து நீங்கள் அவன் பாதையில் செலவு செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், அல்லாஹ் நாடியிருந்தால் எவருக்கு அவன் உணவளித்திருப்பானோ அவர்களுக்கு நாம் உணவளிப்போமா? நீங்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கின்றீர்கள் என்று நிராகரிப்பவர்கள் ஈமான் கொண்டவர்களை பார்த்து கூறுகிறார்கள். நாற்பத்தி எட்டாவது. இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் மறுமை பற்றிய அந்த வாக்குறுதி எப்பொழுது வந்து சேரும் என்று. நாற்பத்தொன்பதாவது. அவர்கள் ஒரே ஒரு பேரொளிக்காக காத்து கொண்டிருப்பதை தவிர வேறில்லை. அவர்கள் வழக்காடிக் கொண்டிருக்கும் நிலையிலேயே அது அவர்களை பிடித்துக் கொள்ளும். ஐம்பதாவது. அப்போது அவர்கள் வசியத்து சொல்ல சக்தி பெற மாட்டார்கள். தம் குடும்பத்தாரிடம் மீளவும் மாட்டார்கள். ஐம்பத்தி ஒன்று. மேலும் சூர் ஊதப்பட்டதும் உடனே அவர்கள் சமாதிகளிலிருந்து வெளிப்பட்டு தங்கள் இறைவனிடம் விரைவார்கள். ஐம்பத்தி இரண்டாவது. எங்களுடைய துக்கமே, எங்கள் தூங்குமிடங்களிலிருந்து எங்களை எழுப்பியவர் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். ஆர் ரஹ்மான் வாக்களித்ததும் அவனுடைய தூதர்கள் உண்மையென கூறியதும் இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும்.
ஐம்பத்து மூன்று. ஒரே ஒரு பேரொளி தவிர வேறொன்றும் இருக்காது. உடன் அவர்கள் யாவரும் நம்முன் கொண்டு வரப்படுவார்கள். ஐம்பத்தி நான்கு. அன்றியும் அந்நாளில் எந்த ஓர் ஆத்மாவுக்கும் ஏதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. இன்னும் நீங்கள் செய்தவற்றிற்கேயன்றி வேறு எதற்கும் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள். ஐம்பத்தைந்தாம் அந்நாளில் நிச்சயமாக சுவர்க்கவாசிகள் தங்கள் அலுவலில் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். ஐம்பத்தி ஆறு. அவர்களும் அவர்களுடைய மனைவியரும் நிழல்களில் கட்டில்களின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஐம்பத்தி ஏழு. அங்கே அவர்களுக்கு பல வகை கனி வகைகள் உண்டு. இன்னும் அவர்களுக்கு அவர்கள் வேண்டுவது கிடைக்கும். ஐம்பத்தி எட்டு. சலாமுன் என்று நிகரற்ற அன்புடையோனுமான இறைவனிடமிருந்து சொல்லுதல் உண்டு. ஐம்பத்தி ஒன்பது. அன்றியும் குற்றவாளிகளே, இன்று நீங்கள் நல்லோரிலிருந்து பிரிந்து நில்லுங்கள் என்று குற்றவாளிகளிடம் கூறப்படும். அறுபது. ஆதமுடைய மக்களே, நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் என்று நான் உங்களிடம் உறுதிமொழி வாங்கவில்லையா? அறுபத்து ஒன்று. என்னையே நீங்கள் வணங்க வேண்டும், இதுதான் நேரான வழி. அறுபத்தி இரண்டாவது. அவ்வாறிருந்தும் நிச்சயமாக அவன் உங்களில் மிகுதமான மக்களை வழிகெடுத்து விட்டான். இதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அறுபத்து மூன்று. இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஜஹன்னம் நரகமாகும். அறுபத்து நான்கு. நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததனால் இன்று இதனுள் நுழையுங்கள் என்று குற்றவாளிகளிடம் கூறப்படும். அறுபத்தி ஐந்து. அந்த நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்களும் சாட்சி சொல்லும். அறுபத்தி ஆறு. நாம் நாடியிருந்தால் நாம் அவர்களுடைய கண்களை போக்கியிருப்போம். அப்பொழுது அவர்கள் தப்பும் வழி தேடி ஓடினால் அவர்கள் எதை பார்ப்பார்கள்? அறுபத்தி ஏழு. அன்றியும் நாம் நாடியிருந்தால் அவர்களுடைய இடத்திலே அவர்களை உருமாற்றியிருப்போம். அப்பொழுது அவர்கள் முன் செல்லவும் சக்தி பெற மாட்டார்கள். இன்னும் அவர்கள் மீளவும் மாட்டார்கள். அறுபத்தி எட்டு. மேலும் எவரை நாம் வயோதிகமாக்குகிறோமோ அவருடைய நிலைமையை படைப்பில் பலஹீனமான நிலைக்கு மாற்றிவிடுகிறோம். அவர்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா? அறுபத்தி ஒன்பது. நம்முடைய தூதராகிய அவருக்கு நாம் கவிதை இயற்ற கற்றுக் கொடுக்கவில்லை. அது அவருக்கு தேவையானதும் அல்ல. இது நல்லுபதேசமும் தெளிவான குரானுமே தவிர வேறில்லை. எழுபது. இது உயிரோடு இருப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. நிராகரிப்பவர்களுக்கு தண்டனை உண்டு என்ற வாக்கை உண்மை என உறுதிப்படுத்துகிறது. எழுபத்தி ஒன்று. நிச்சயமாக நாம் அவர்களுக்காக நம்முடைய கைகள் செய்தவற்றிலிருந்து கால்நடைகளை படைத்திருக்கின்றோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றின் மீது அவர்கள் உரிமை பாராட்டுகிறார்கள். எழுபத்தி இரண்டு. மேலும் அவற்றை அவர்களுக்கு கீழ்ப்படியுமாறு செய்துள்ளோம். ஆகவே அவற்றில் சிலவற்றின் மீது அவர்கள் எரிச்சவாரி செய்வதும் இருக்கிறது. இன்னும் அவற்றிலிருந்து சிலவற்றை புசிக்கிறார்கள். எழுபத்தி மூன்று. மேலும் அவற்றிலிருந்து அவர்களுக்கு பயன்களும் பானங்களும் இருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? எழுபத்தி நான்கு. எனினும் அல்லாஹ் அல்லாதவற்றையும் தாங்கள் உதவி செய்யப்படும் பொருட்டு அவர்கள் தெய்வங்களாக எடுத்துக் கொண்டிருக்கின்றனர்.
எழுபத்தி ஐந்து. ஆனால் அவை அவர்களுக்கு உதவி செய்யும் சக்தி பெறவில்லை. ஆயினும் அவற்றையே இவர்களுக்கு எதிரான படையாக கொண்டு வரப்படும். எழுபத்தி ஆறு. நபியே, அவர்களுடைய பேச்சு உம்மை விசனப்படுத்த வேண்டியதில்லை. அவர்கள் தங்கள் மனத்தில் மறைப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நாம் நன்கறிவோம். எழுபத்தி ஏழு. மனிதனை ஒரு துளி எந்திரியத்திலிருந்து நாமே நிச்சயமாக படைத்தோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா? அவ்வாறிருந்தும் அவன் நமக்கு வெளிப்படையான தர்க்கவாதியாகி விடுகிறான். எழுபத்தி எட்டு. மேலும் அவன் தன் படைப்பை தான் படைக்கப்பட்டதெப்படி என்பதை மறந்துவிட்டு அவன் நமக்காக ஒரு உதாரணத்தையும் கூறுகின்றான். எலும்புகள் அவை மக்கி போய்விட்ட பின் அவற்றை உயிர்ப்பிப்பது யார் என்று. எழுபத்தி ஒன்பது. முதல் முதலில் அவற்றை உண்டு பண்ணியவனே பின்னும் அவற்றுக்கு உயிர் கொடுப்பான். அவன் எல்லா வகை படைப்புகளையும் நன்கறிந்தவன் என்று நபியே நீர் கூறுவீராக என்பதாவது. பசுமையான மரத்திலிருந்து உங்களுக்காக நெருப்பை உண்டாக்குபவனும் அவனே. அதிலிருந்தே நீங்கள் தீ மூட்டுகிறீர்கள். எண்பத்தி ஒன்றாவது வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அவர்களை போன்றவர்களை படைக்க சக்தியற்றவனா? ஆம், சக்தியுள்ளவனே. மெய்யாகவே அவனே பல வகைகளையும் படைப்பவன், யாவற்றையும் நன்கறிந்தவன். எண்பத்தி இரண்டு. எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகுக என்று கூறுவதுதான். உடனே அது ஆகிவிடுகிறது. எண்பத்தி மூன்று. ஆகவே எல்லா பொருட்களின் ஆட்சியும் எவன் கையில் இருக்கிறதோ அவனே மிக தூய்மையானவன். அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். இதுதான் திருக்குரானின் இதயம் என அழைக்கப்படும் சூரா யாசீன். இதனை முழுமையாக கேட்டு இறைவனின் அருளை நாடிய உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தர நன்மை அளிக்கட்டும்.